Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க வளையல் பார்த்தீங்கன்னா வந்து ரோஸ் கோல்டு வளையல். ரோஸ் கோல்டு வளையலே மாடல் நிறைய வருது. இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு 3 மாடல் வந்து இப்போ புதுசாக வந்துருக்குது பாருங்கள். இதில் வந்து பீட்ஸ் வச்ச மாதிரி மாடல் நிறைய கேட்குறாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் இருக்குது, அப்புறம் வந்து சில்வர் கலர் இருக்குது, பிளாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு. இப்போ ரோஸ் கோல்டு வந்து நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு, காப்பர் கலரு, ரோஸ் கோல்டுலாம் உங்களுக்கு நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பால் வச்ச மாதிரி, ஆஃப் பால் வச்ச மாதிரியான ஒரு மாடல் இருக்குது. அப்புறம் அதிலே பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கலர் பாசி பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு மாடல் இருக்குது. அப்புறம் அதிலே பாருங்கள், இது silver colour, rose gold colour. அப்புறம் இது மாதிரியான சைனிங் வளையல் பாருங்கள், மயில் போட்ட மாதிரியான வளையல் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இப்போ புதுசாக வந்திருக்க மாடல். இது நமக்கு ஒன்று ஒன்று வளையலாக காட்டுறேன், எடுத்து மாடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இது வந்து ஆஃப் பீட்ஸ் வச்ச மாதிரியான மாடல். இது பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ரவுண்டாக பீட்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆஃப் பீட்ஸ் தான் வரும். இது சுற்றி வந்து வளையல் ஃபுல்லாக சுற்றி நாலு பக்கமும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃப் பீட்ஸ் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக பால் டிசைனில் வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு கலர், காப்பர் கலர்னு சொல்லலாம், ரோஸ் கோல்டு கலர்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும். இது பாருங்கள், இதை ஒரு பாக்ஸ், இது ஃபுல் பாக்ஸ். இது இதில் பார்த்தீங்கன்னா 2.4ல் 4 வளையல், 2.6ல் 4 வளையல், 2.8 4 வளையல் வச்சுருப்பாங்க. மொத்தம் ஒரு பாக்ஸ்க்கு வந்து 12 டஜன் வச்சுருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2.2, 20, 2.10, 2.12 இதெல்லாம் வராது. மீடியம் இருக்கக்கூடிய சைஸஸ் 2.4, 2.6, 2.8. மொத்தம் வந்து ஒரு பாக்ஸ்க்கு வந்து 12 டஜன் வச்சுருப்பாங்க. இதுலேயும் அதே மாதிரி தான் வரும். அப்புறம் இந்த மாடலும் இதே மாதிரி தான் வரும். இந்த மாடல் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி மாடல் பாருங்கள். இது ஒயிட் கலர் பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு மாடலு, ரோஸ் கோல்டு கலரில் 4 வளையல் வரும். இது எல்லாமே நான் காமிக்கிற வளையல் எல்லாமே இதுவும் 2 4 வளையல், அதுவும் 4 வளையல். இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 பக்கமுமே வந்து ஒயிட் பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், டெய்லி வேறு கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்கறது. கலர் நீ சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு பார்க்க. வேணால் பார்டர் கட்டி வேணால் கூட பார்டர் வளையலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதை இதுவுமே சேம் தான். ஒரு பாக்ஸுக்கு 12 டஜனும் 4 சைஸ் வரும். 2.4, 2.6, 2.8. இதில் அடுத்து இதில் ஒயிட் கலர் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து இந்த மாடல் பாருங்கள். இது வந்து சில்வர் கலர் வளையல். இது copper colour, rose gold colour. இது பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வளையல். இதுவுமே சேம் தான், ரெண்டும் சேம் மாடல், கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. இதுவுமே உங்களுக்கு டெய்லி வேர்க்கு போட்டுக்கலாம் உங்களுக்கு. இந்த வளையல் நீட்டாக இருக்கும் வளையல். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா. அடுத்தது பாருங்கள், எந்த மாடல் பாருங்கள். இது கொஞ்சம் வளையல் வந்து பட்டையாக இருக்கும். இது வந்து 2 பீஸ் வரும். இதுவுமே ரோஸ் கோல்டு வளையல். இதில் பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதை வந்து பீகாக் டிசைனில் வந்து நடுவில் நடுவில் வந்து ஸ்டார் மாதிரியான ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க வளையல். இது வளையல் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் ஒர்க் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பீகாக்கும் ஸ்டோன் ஒர்க்கும் ஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. இதில் வரக்கூடிய சைஸஸ் 2.4, 2.6, 2.8, 12 செட்டு வளையல் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு ரெண்டு வளையலாக தான் வரும் உங்களுக்கு. இந்த வளையல் உங்களுக்கு இது ரோஸ் கோல்டு வளையல் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒன் டே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.